Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்முடைய ஊழியத்துக்காக வந்து தாங்குகிறவர்களுக்காக முக்கியமா வந்து ஜெபத்தினாலையும் காணிக்கையினாலையும் ஊழியத்தை வந்து இந்த ஊழியத்தை சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க அநேகர். அவங்களுக்கான ஒரு விசேஷ வீடியோ தான். நீங்க எந்த ஒரு வகையில நீங்க இந்த ஊழியத்துக்கு நீங்க உங்களுடைய இதை நீங்க செலுத்தினாலும், ஒரு நிமிஷம் நீங்க ஜெபம் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல எப்பவாவது நீங்க காணிக்கை அனுப்பினாலும் சரி, இந்த மாதத்துல நீங்க அனுப்பினாலும் சரி, உங்களுக்கான ஒரு பர்டிகுலரான ஒரு வீடியோ தான் இது.
உண்மையிலே போன மாதத்தில் நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதம் ஆண்டவர் உண்மையிலே மகிமையாய் மாற்றி கொடுத்தார். அதனுடைய தேவைகள் ஒன்று ஒன்றும் ஆண்டவர் பார்த்து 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 ஆண்டவர் செய்தார். ஒவ்வொரு காரியத்தையும் செய்தார். நீங்கள் எங்களை நேசிக்கிறீங்க.
ம்
எங்களை நேசிக்கிறதையே ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா எல்லா மனிதர்களும் எல்லாரையும் நேசிக்கிறதில்ல. நீங்கள் அநேகர் 1,14,000 பேர் நேசிக்கிறீங்க அப்படிங்கிற அடையாளமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். ரெண்டாவது, எங்களுக்காக ஜபிக்கிறீங்க. உண்மையிலே அநேக சகோதர சகோதரிகள் எனக்கு ஃபோன் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் எனக்கு சொல்கிற காரியம், நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்படின்னு.
ம் ம்
உண்மையிலே ரொம்ப எங்களுக்கு இந்த ஊழியம் வந்து ஜெபம் இல்லாமல் இந்த ஊழியம் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஸோ நீங்கள் ஜெபிக்கிறீங்க, ஜெபத்தினால தான் இந்த ஊழியம் நல்லா வளருது. அடுத்து வந்து இந்த ஊழியத்தை நிறைய பேர் தாங்குறீங்க, மாதம் மாதம் தாங்குறீங்க, உங்களுக்கு பொருத்தனை காரியமாக பண்ணுறீங்க.
ம்
நன்மை பெற்றவங்க இந்த மாதத்தில் கூட 2 பேர் நாங்கள் நன்மை பெற்றோம் பாஸ்டர், நாங்கள் 4 வருஷமாக 3 வருஷமாக நாங்கள் வந்து நன்மை பெற்றோம், அதனால் நான் இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறீங்க.
ம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்மை பெற்ற சகோதர சகோதரிகள் அனைவரும் எங்களுக்காக ஊழியத்தை தாங்கும்படியாக ஆண்டவர் என்ன ஆவியானவர் என்ன ஏவுறாரோ அதை செய்யுங்க. ஒரு சகோதரன் கூட துபாயிலேருந்து கடந்த நாட்களில் என்கிட்ட கேட்டான், தம்பி பாஸ்டர் உங்களுடைய தேவைகள் எவ்வளோ சந்திக்கப்படும் அப்படின்னு, மாதம் மாதம் எவ்வளோ தேவைகள் இருக்கும். தம்பி எங்கள் தேவைகள் நிறையா இருக்கும். 3 குடும்பமும் நாங்கள் வந்து ஊழியத்தில் தான் நாங்கள் இருக்கோம். சபை இன்னும் புதுசாக நம்ம இடத்தை வாங்கி இன்னும் கட்டலை, அதுக்குண்டான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ சபையும் வாடகையாக இருக்குது. ஸோ அதனால் உனக்கு ஆவியானவர் என்ன கொடுக்கணும்னு சொல்றாரோ அதை மட்டும் நீ செய்ய தம்பி அப்படின்னு நாங்கள் சொன்னால் அவனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
எழுதல கொடுக்கும்.
இதே மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க பாஸ்டர், உங்களுக்கு எங்களால் பண்ண முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காரியத்தை அவங்க செய்கிறாங்க. சில பேர் ஜெபிக்கிறாங்க, நல்லா பாரப்பட்டு எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்துக்காக நல்லா ஜெபிக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நாங்களும் உங்களுக்காக உத்தரவாதத்தோடு ஜெபிக்கிறோம். நிச்சயமாக ஒருத்தர் கூட நாங்கள் மறக்கலை. யூடியூப்பில் சொல்லக்கூடியதான ஒவ்வொருத்தர் மெயிலில் சொல்கிறதா இருக்கலாம், மெசேஜில் இருக்கலாம், வாட்ஸ்அப்பில் இருக்கலாம், ஃபோனில் சொல்கிறவங்களா இருக்கலாம். நாங்கள் அந்த காரியத்துக்காக நாங்கள் முழு மூச்சாக ஜெபிச்சிட்ருக்கோம். போன வாரத்தில் கூட திடீர்னு நம்ம சர்ச்சு ஃபோன் வந்து சுத்தமாக போயிடுச்சு, ஹேங் ஆயிடுச்சு.
ஹேங் ஆயிடுச்சு அது. அவங்க நிறைய ப்ராட்காஸ்டா கிரியேட் பண்ணி வச்சு டெய்லி வீடியோஸ் அனுப்புறதுனால என்ன ஆச்சுன்னா வாட்ஸ்அப்லேயே வந்து பேன் பண்ணி விட்டாங்க.
ஆமாம், அதை நிப்பாட்டிட்டாங்க. அப்போ அது என்ன செய்கிறேன்னே எங்களுக்கே ஒரு செகண்டு திகைச்சிட்டேன். ஏன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு கம்யூனிகேஷனே அது ஒன்று தான். அநேகர் வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்கிறாங்க. ஸோ 90% கம்யூனிகேஷன் உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கதே அது ஒன்று தான்.
வாட்ஸ்அப் தான் ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்களும் எந்த டைம்னாலும் ஒரு வாய்ஸ் போடுறதுக்கும் இப்ப எல்லா நேரமும் நாங்களும் போனை கையில வச்சுட்டே இருப்போம்னு சொல்ல முடியாது.
ம்
இப்பெல்லாம் ஏதாவது கால்ஸ் வந்திருந்தா கூட அது அப்படியே பெண்டிங்ல தான் இருக்கும்.
ம்
அப்ப நாங்க வந்து ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் வந்து போய் பார்த்து பாஸ்டர் வந்து வாய்ஸ் கொடுக்கறதுக்கும் வாட்ஸ்அப் தான் இப்போதைக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம ஏற்கனவே இருந்த ஃபோன் வந்து அந்த இதில் ஸ்டோரேஜ் ரொம்ப கம்மி, 128 GB storage தான் இருந்தது. அப்புறம் எல்லோரும் சொன்னாங்க, நீங்கள் இவ்வளோ காண்டாக்டு 4000 4500 பேரை காண்டாக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, ஸோ இதெல்லாத்தையுமே உங்களுக்கு டெய்லி 100 பேர் மெசேஜ் அனுப்புகிறாங்க, வாய்ஸ் மெசேஜ் எடுக்கிறாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு ஸ்டோரேஜ் அதிகமாயிரும், அதனால் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லி 512 ஸ்டோரேஜை நாங்கள் வந்து அதை வாங்கறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். ஒரு சில சகோதரிகிட்ட தான் நான் சொன்னேன். அந்த 2 சகோதரிகிட்ட தான் நான் மேக்சிமம் சொன்னேன். இந்த 2 சகோதரியுமே உடனடியாக அந்த ஃபோனை வாங்குவதற்கு உதவி செஞ்சாங்க. எல்லாத்துட்டையும் சொல்ல முடிய சூழ்நிலை இல்லை. அதனால் ஆண்டவர் உண்மையிலே இன்னைக்கு காலையில தான் அந்த பிரச்சனை இருக்குது. எப்படி அடுத்து நம்ம என்ன பண்ண போறோன்னே எனக்கே தெரியலை. ஆண்டவர் ஃபோனை வாங்கவும்
அது ரொம்ப நாளா மைண்ட்ல இருந்து என்னைக்காவது ஒரு நாள் ஆண்டவர் தர்றப்ப இதை வாங்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட்ல யோசிச்சுட்டே வந்தோம். அது அன்னைக்கு வந்து ரொம்ப பேன் ஆனதும் எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு இதாயிடுச்சு. இதை எப்படி அடுத்து இது பண்ண ரொம்ப காலம் வச்சிருக்க முடியாது இதே மாதிரி அப்படின்னு.
அன்னைக்கு காலையில இது ஆன உடனே திரும்ப அன்னைக்கு மறுநாளே அந்த வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்களும் ஆன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் மொத்த மொத்தமாக அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இப்போ வீடியோஸ் மட்டும் நாங்கள் அனுப்புகிறதில்ல. நம்ம கம்யூனிட்டியில் போஸ்ட்டில் போடுறோம், வசனங்களை போடுறோம், நம்ம முக்கியமான செய்தி போடுறோம். ஸ்டேட்டஸில் முக்கியமாக ஸ்டேட்டஸில் எல்லா விஷயத்தையும் நாங்கள் தகவல் கொடுத்துட்றோம். அடுத்து வந்து WhatsApp channel, JasJemi WhatsApp channel, அது வந்து நாங்கள் கண்டிப்பாக அது ஏற்கனவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சேனல்லையும் எல்லா விவரத்தையும் நாங்கள் அனுப்பிடுவோம். வீடியோஸு, போஸ்ட்டு எல்லாத்தையும் நாங்கள் அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் சேனல் இல்லை, அந்த லிங்க் எனக்கு தெரியாதவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, எனக்கு நான் உடனே உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்களும் அந்த வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். முக்கியமான காரியங்கள், போஸ்ட்டு, முக்கியமான அந்த ஈஸ்டர் பண்டிகை, இந்த மாதிரி காரியத்தை நான் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் நாங்கள் அனுப்புகிறோம். நிச்சயமாக அது ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வார். உங்களுக்கு ஏவுதல் இருக்கும்போது எங்களுக்காக உதவி செய்யுங்க. அது நன்றி காணிக்கையாக இருக்கலாம், பொருத்தனை காணிக்கையாக இருக்கலாம். ஆவியானவர் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு சொல்கிறாரோ நீங்களாக உணரும் பூர்வமாக எந்த முடிவு எடுக்காமல் ஆவியானவர் சொல்கிறபடியே நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்தில் நேசிக்கிறதான உங்களுக்கு ஜெபத்திலேயோ மற்ற காரியத்திலேயோ எங்கள் யூடியூப்பில் நேசிக்கிறதான உங்களுக்கு ஒரு வார்த்தையை ஆண்டவர் இப்பொழுது தருகிறார். ஏசாயான் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 11-12. சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றவற்றவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரமாக்கி உன் பலகணியை பளிங்குக்கும் உன் வாசல்களை மாணிக்க கற்களுக்கும் உன் மதில்களெல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சிறுமைப்பட்டதான காரியத்துல இருக்கலாம். நீங்க வந்து சிறுமைப்பட்டதான பாதையில வந்துட்டு இருக்கலாம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இதுவரைக்கும் நீங்க எட்டாம கூட இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவருக்காக நீங்க ஏதாவது பிரயாசப்படணும், செய்யணும்னு நேசிக்கிறதான உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு. பெருங்காற்றில் அடிபட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவன்னா நிறைய நஷ்டங்கள் பட்டவங்க, நஷ்டங்கள் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், சமாதான கேடுகள், உடைஞ்சது, அந்த கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள்ல குடும்பம் கட்டப்படாம உடைஞ்சது, நஷ்டங்கள், ஏகப்பட்ட நஷ்டங்கள் வந்து பட்டவங்க. தேற்றரவற்றவளே, அதாவது யாருமே உங்களை தேற்றக்கூடாத இடத்துக்கு, எந்த மனிதராலும் எந்த சூழ்நிலையும் எந்த வார்த்தைனாலும் தேற்றக்கூடிய தனிமையான ஒரு இடத்துல யாருமே எனக்கு இல்லை அப்படிங்கிறதான உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தை ஆண்டவர் தருகிறார்.
ஆறுதல் சொல்றா கூட.
நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் உன் கல்லை பிரகாசிக்கும்படி வைத்து முதலாவது உங்களை பிரகாசிக்க செய்கிறார். நீங்க தான் அந்த கல். ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க செய்கிறார். முதலாவது நீங்க சிறுமைப்பட்டிருந்திருக்கலாம், நஷ்டப்பட்டு இருந்திருக்கலாம், யாரும் தேற்றாம இருந்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற உங்களை பார்த்து தான் பிரகாசிக்க ஆண்டவர் செய்கிறார். அடுத்து அஸ்திபாரம், நீல ரத்தினங்களை வந்து அஸ்திபாரம் ஆண்டுமா, அதாவது உங்க அஸ்திபாரத்தை அழகாக ஆண்டவர் மாற்றுகிறார், அழகாக மாற்றுகிறார். பலகனையை பளிங்காய் மாற்றுகிறார். உங்களுடைய உங்க வீட்டை வந்து ரொம்ப பளிங்கா மாற்றார். வாசல்களை மாணிக்க கற்களாய் மாற்றார். உங்க வாசல்கள், மதில்களை உச்சித கற்கள். அதாவது என்னன்னா, நீங்களையும் உங்களும் உங்க வீட்டையுமே ஆண்டவர் அழகாக்குகிறார். அழகா புதிதான ஒரு வீட்டை உங்களுக்கு தருகிறார். அதுதான் அதனுடைய அர்த்தம். ஆண்டவர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஆண்டவர் அழகாக கட்டுகிறார். இது ஆவிக்குரிய விஷயத்துல. பூமிக்குரியமா ஆண்டவர் உங்க வீட்டை கூட நல்ல அழகான ஒரு வீடை தரலாம். இல்லைன்னா உங்க குடும்ப உறுப்பினர்களை வைத்து ஆண்டவர் இதெல்லாம் கட்டலாம், அழகான ஒரு வீடாய் கட்டலாம். அதனாலதான் நீங்க வந்து ஏசாயா புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். ஆண்டவர் உங்க, அதாவது ஆண்டவருடைய ஜனம் வந்து எப்போதுமே சமாதானமான இடத்துல ஆண்டவர் குடியிருக்க ஆண்டவர் செய்கிறார்.
கண்டிப்பா.
நிலையான ஸ்திரமான ஒரு இதை தருகிறார் ஆண்டவர். இந்த மாதத்துல இருந்து தேவன் ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய ஊழியத்துக்காக ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், வரக்கூடிய நாட்கள்ல உங்களை பிரகாசிக்க செய்கிறார். அது மாத்திரமல்ல, உங்க வீட்டை கட்டுகிறார். உங்க குடும்ப உறுப்பினர்களை ஆண்டவர் கட்டி சமாதானத்தை ஆண்டவர் தருகிறார், சமாதானத்தை தருகிறார். ஆண்டவர் சமாதானமாய் என் ஜனம் சமாதானமா இருக்கும் அப்படிங்கிறதான வாக்கு தத்துவத்தையும் ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்க மேல் இருப்பதாக. ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த வேலைக்காக நன்றி சோதரிக்கிறோம், தாழ்த்துற பெருமையாக்குறோம், ஆண்டவரை துதிக்கிறோம். ஆண்டவரே சோதரிக்கிற இந்த வேலைக்காக நன்றியோடு சோதரிக்கிறோம், ஆண்டவரே துதிக்கிறோமையா. ஆண்டவரே, இந்த இயேசு மனுஷார சபையும் JasJemi யூடியூப் சேனலையும் நேசித்து ஆண்டவரே சோதரிக்கிறோமான ஜெபித்ததான ஆண்டவரே மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணதான அறிமுகப்படுத்தினதான கொடுத்ததான தேவனுடைய பிள்ளை ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, சோதரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆண்டவரே சோதரிக்கிற அளவில்லாமல் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா.
ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
உமக்காகவும் உம்முடைய ஊழியத்துக்காகவும் செய்தான அந்த அன்பின் பிரயாசத்தை நீர் அறிவீர் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அவங்க இருதய வாஞ்சையை நிறைவேற்றி கொடுக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, சோதரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே சிறுமைப்பட்டதான இடத்திலும் பெருங்காற்றில் அடிபட்டதான நஷ்டங்களை இழந்து போனான தேவனுடைய பிள்ளைகள் யார் என்னை தேற்றுவார்கள் என்ற நிலைமையில இருக்கதான ஆண்டவரே பிள்ளைகளையும் கூட நீர் ஆசீர்வதித்தீரே ஆண்டவரே.
ஆமென்.
சோதரிக்கிறோம் ஆண்டவரே, அவங்களை ஆண்டவரே பிரகாசிக்கத்தக்க நீர் உதவி செய்ததாக வார்த்தையோடு பேசினீரே, துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
அவங்க வீட்டை ஆண்டவரே சோதரிக்கிற அலங்காரமாக பளிங்காக மாற்றி கொடுத்தீரே, நன்றியோடு சோதரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோமையா.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே.
அந்த நீர் ஆண்டவரே புதிதாக ஒரு வீட்டை ஆண்டவர் கொடுக்க போற பண்ணால் நன்றியோடு சோதரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோமையா.
ஆமென். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அது மாத்திரம் அல்ல ஆண்டவரே, குடும்ப உறுப்பினர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஆசீர்வதிக்க போற பண்ணால் ஆண்டவரே சமாதானமா இருக்கத்தக்க உதவி செய்ய போற பண்ணால் நன்றியோடு சோதரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம்.
சோதரி இந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுதால் எல்லா சத்துருடைய வல்லமைகளால் நிர்மூலமாக்கப்படுவதால் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் எந்த வல்லமை ஆண்டவரை கிரியை செய்யாதபடிக்கு இயேசுவின் நாமத்தை கட்டுகிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
இயேசுவின் நாமத்தை தடைகள் உடைக்கப்படுவதாக, தடைகள் உடைக்கப்படுவதாக, உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாம.
ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
திறந்த வாசலை வைங்க ஆண்டவரே, திறந்த வாசலை வைங்க ஆண்டவரே, துதிக்கிறமையா ஆண்டவரே.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
ஆசீர்வாதத்தின் வாசலை குடுக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, சோதரிக்கிறோம்.
ஆமென்.
நாசங்கள், மோசங்கள், அந்நிய வல்லமைகள், வன்கண்கள், பொறாமைகள் ஆண்டவரே, தந்திரங்கள், மந்திரங்கள், பில்லி சூனிய கட்டுகள் எது கிட்ட வராதபடிக்கு தேவ தூதரை வைத்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, ஒவ்வொரு வீட்டுக்கும் உறுப்பினர்களுக்கும் தேவ தூதர்கள் களம் இறங்குவார்களாக, களம் இறங்குவார்களாக ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
தேவ தூதரை வைத்து பாதுகாத்து பரிசுத்த ஆவியானவரை இவங்க மேலே கண்ணை வைத்து ஆலோசனை கொடுத்து வழி நடத்துமாறு வேண்டுகிறோம். ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக் கொள்ளும் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி, என் முழுமே நாமத்தை சோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் சகல மறவாதே.
என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாவை கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல மறவாதே.
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.